ஏகனை போற்றி, இடையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. இன்றைய பதிவு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ராகுவை பற்றிய சில குறிப்புகள், அவர் நடத்தக்கூடிய தசா காலங்களில் என்னென்ன செய்வார், நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ராகு நிழல் கிரகங்களில் ஒன்று, சாயா கிரகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவருக்கு வந்து உடல் இல்லாத தலை மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ உடல் இல்லாத தலை அப்படின்றதுனால அவருக்கு உடல் ரீதியான ஆசைகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது உடல் சம்பந்தமான இச்சைகளை அதிகமாக பெற்றுக்கொண்ட ஒரு கிரகமாக அது இருக்கு. இந்த அமைப்பில் இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்தெந்த மாதிரியான ஒரு வெளிப்பாடுகளை ஒரு ஜாதகருக்கு கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பொதுவாக ராகு அப்படின்றது வந்து குறிப்பிட்ட அளவுக்கு மேல் விரிவடைவது. என்னுடைய எல்லை அப்படின்றது வந்து ஒரு 4 கிலோமீட்டருக்கு என்னால் நடக்க முடியும் அப்படின்னா, ஒரு பிரம்மாண்டத்தை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து ஒரு 6 கிலோமீட்டர்லேருந்து 8 கிலோமீட்டர் வந்து நடந்தே போயிடுறது. இவ்வளோ தூரம் நடந்துட்டாரே அப்படின்ற ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய அளவுக்கு ராகு தனது சொரூபத்தை அதிகப்படுத்தக்கூடியவன். அப்போது அந்த சொரூபத்தை அதிகப்படுத்தக்கூடியவன், அதாவது தனது இயல்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒருத்தருக்கு தசை நடத்த வந்தது அப்படின்னா, அந்த 18 வருடமும் அவருக்கு நன்மையான பலன்களை தருவதற்கு கடமைப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பொதுவாக ராகு தசை வந்தாலே எல்லாருமே பயந்துக்குவாங்க. டக்குன்னு பயந்து, ராகு தசை வரப்போகுது சார், எங்களுக்கு 18 வருஷம் அது தசை நடத்த போகுது, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா அல்லது பிரச்சனை வராதா அப்படின்றத வந்து செவ்வாய் தசையிலே கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அந்த செவ்வாய் தசையில் கேட்கக்கூடிய ஜாதகர்களுக்கு வந்து அந்த ராகுவை பற்றிய புரிதல் இல்லாமல் ஒரு பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ராகு வந்து தசையை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பில் வருவார். எல்லாருமே இந்த ராகுவை கண்டு பயந்துக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. சில நேரங்களில் வந்து வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய ஒரு அமைப்புகளையெல்லாம் ராகு கண்டிப்பாக செய்கிறார். அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நல்லா இருந்துட்டு இருப்பார், பாரம்பரியமாக நல்லா இருந்துட்டு இருப்பார், அவங்க அப்பா நல்லா இருந்துட்டு இருப்பார். அவருடைய தொழிலை பையன் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த தொழிலை நிர்வகிக்க முடியாத ஒரு நிலைப்பாட்டில் டக்குன்னு இவருடைய எண்ணங்களும் நடைமுறைகளும் மாறி அந்த தொழிலை அதோடு ஸ்டாப் பண்ணுற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படக்கூடிய ஒரு அமைப்பும் அது ராகு கிட்ட இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம முதலே சொன்ன மாதிரி உடல் தேவை, உடல் இச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிறைய இருக்குது. அவருடைய வஸ்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, லாகிரி வஸ்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து போதைப் பொருள்களுக்கும் அடிமைத்தனம் செய்யக்கூடியவர் வந்து ராகு.
அதே மாதிரி வந்து அடிமை பழக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குறிப்பிட்ட சிலருக்கு வந்து ஒரு கடையில் போய் காஃபி குடித்தா அந்த காஃபி வந்து அவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் காலையில் 8 மணிக்குனா அந்த 8 மணிக்கு டைம், அந்த டைம் வச்சு போய் காஃபி குடிக்கிற மாதிரியான ஒரு அந்த பழக்க வழக்கத்துக்கெல்லாம் வர்றது அந்த ராகுனுடைய அமைப்பு தான். அதாவது வந்து அடிமைப்படுதல், அடிக்ட் ஆகிறது அப்படின்றது. அதாவது வந்து அடிமைப்படுதல் அப்படின்றது வந்து அன்புக்கும் நல்ல பண்புக்கும் தெளிவான தொழிலுக்கும் அல்ல, தேவையில்லாத லாகரி வஸ்துகளுக்கு அடிமைப்படுதல் அப்படின்னு சொல்லக்கூடியதை தான் நம்ம சொல்கிறோம். ஈவன் இந்த காஃபி கூட அந்தந்த நேரத்துக்கு அந்த கடையில் குடித்தா நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த மனசு அந்த மூளை சொல்லுது பார்த்தீங்களா, இதுதான் ராகு. அப்போது அந்த இடத்துக்கு போக சொல்லும், அந்த ஒரு பழக்கத்தை தொடர்ச்சியாக செய்ய சொல்லும். அந்த பழக்கத்தினால் அவருக்கு வந்து பல கெடுதல்களை தரக்கூடியவன் ராகு. அப்போ இந்த ஒரு பழக்கம் நம்ம வந்து ஒரு மைனர்ஸாக சொல்லியிருக்கோம், அதாவது வந்து நாகரிகமான முறையில் சொல்லியிருக்கோம் இந்த காஃபி அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து போகும்போது குடிபோதை, மது பழக்கம், அதேமாதிரி புகைப்போதை, அதில் நிறைய இருக்குது. நிறைய லாகரி வஸ்துகள் வந்து அதில் நிறைய இருக்குது. புகையிலை, அதே மாதிரி வந்து ஒரு மாதிரி ஒரு மரபுசாரா ஒரு அமைப்புகளை வந்து எல்லாம் அந்த புகைப்பழக்கத்தோடு கொண்டு வந்து அந்த ஒரு அடிமை பழக்கத்தையும் செய்யக்கூடியவன் ராகு. அப்புறம் பெண் அப்படின்னு சொல்லக்கூடியது, இது மாதிரி சொன்ன மாதிரி பொண்ணு பொருள் மண் அப்படின்ற மாதிரியான மண்ணுக்கு ஆசைப்பட்டு அதிலே ஒரு போதை. இன்றைக்கு வந்து ஒரு இவ்வளோ குறிப்பிட்ட நிலம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர்கிட்ட சொல்லிக்கிறதுல போதை, தன்னை மேம்படுத்தி காட்டிக்கொள்வதில் ஒரு போதை. சுக்கிரன் கூட 10 பேத்துக்கு முன்னால் நம்ம வந்து தன்னிலைப்படுத்தி தெரியணும் அப்படின்னு சொல்கிறதோடு அவர் சுக்கிரன் நின்றுவார். அந்த தன்னிலைப்படுத்தி தெரியுறது வந்து அடுத்தவங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவன் ராகு. இது எல்லாமே என்ன பாருங்க, நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கேன், எனக்கு தான் எல்லாமே தெரியும், என்னை தவிர வேறு யாருக்கும் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடிய கபடத்தை ஆடக்கூடியவன் ராகு. ஆனால் அங்கே ஒன்றுமே இருக்காது. இது எப்போவுமே வந்து அந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது முழுமையாக முழு திரைப்படம் பார்த்தாற்போல். இங்கே இவருடைய சொந்த வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும், இவருக்கு பார்த்துட்டு இருக்கக்கூடிய இவர் ஒரு படம் பார்க்க போகிறாரு, அந்த படத்தினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து மிக பிரம்மாண்டமான காட்சிகள் உள்ளடக்கியதாக இருக்கும். எல்லாம் பார்த்துட்டு கடைசியில் வரும்போது இவருடைய இயல்பு வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ராகு தசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ராகுவை பொறுத்த வரைக்குமே நம்ம செய்யக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராகு அமர்ந்த இடத்தை பொறுத்து அந்த பலாபலனை நாம் தொடாமல் இருக்கிறது நல்லது. இப்போ நாலாம் பாவத்தில் ராகு உட்காந்து தசை நடத்துறார். அப்போ இந்த நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல வாகனங்களை கொடுக்கக்கூடியது, மிக பிரம்மாண்டமான வாகனங்களை கொடுக்கக்கூடியது. ஒரு 5 சீட்டர்ஸ் வண்டி வாங்கலாம் போதும் அப்படின்னு இருந்தால் அவர் 7 சீட்டர்ஸ் வண்டி வாங்குவார். அல்லது 5 சீட்டர்ஸ் வண்டியிலேயே வந்து மிக உயர்ந்த விலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடம்பரமான வண்டி வாகனங்களை வாங்க சொல்வான் அந்த ராகு. அதில் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ அதில் வந்து அந்த 5 சீட்டர்ஸ்லேயே வந்து லோ மாடல் வாங்கிட்டு ஒரு பெருசாக வந்து பாதிக்காது அவரை. ஆனால் இதே ஹையர் எண்ட் மாடல் வாங்கிட்டார், ஏதோ ஒரு கம்பெனியில் ஹையர் எண்ட் மாடல் ஒரு 20 லட்ச ரூபா 40 லட்ச ரூபா போட்டு வாங்குறாரு அப்படின்னா ராகு பாதிக்கும்.
அதுதான் அந்த ராகுவுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு சூட்சுமம். நம்ம பிரம்மாண்டத்தை நம்ம வெளியே காமிக்கும் பொழுது ராகு நம்மளை அடிக்க ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். இப்போ ரெண்டாம் பாவத்திலேருந்து ராகு தசை நடத்துகிறார். அப்போ ரெண்டாம் பாவத்திலேருந்து ராகு தசை நடத்தும் பொழுது நமது வாக்கு, செயல்பாடு, நாம் சம்பாதிக்கிறத வந்து நம்ம வெளியே பெருமையாக காமிக்கக்கூடாது. நாம் சம்பாதிக்கிறத வந்து மாதம் வந்து ஒரு 4 லட்ச ரூபா எனக்கு வருமானம் வருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு 18 வருஷத்தில் ஒரு 10 வருஷம் உங்களுக்கு தருவான். கடைசி புக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுவிற்கே ஆகாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன் கூட ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் ஆகி போயிடுவார். செவ்வாய், இந்த ராகு அப்படின்றது வந்து சூரியன் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புக்திகள்லையும், சூரியனுக்கு முன்னால் வரக்கூடிய இந்த கேது புக்தியிலையும் சனி புக்தியிலையும், பொதுவாகவே ராகு தசை யாருன்னு சொன்னேன், ராகு குரு சனி அந்த மூணாவது புக்தியிலேயே வந்து கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பையும் கொண்டு வந்துடுவான். இப்போ ராகு தசை ஆரம்பிக்குது அப்படின்னாலே அந்த ராகு தசை எதிர்கொள்வதற்கு நம்ம முதல்ல ஆடம்பரத்தை விட்டுறணும். எதுவுமே தெரியாதவனாக நடந்துக்கணும். அப்போ எதுவுமே தெரியாது, நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தனை வெளியே தெரியக்கூடாது, நம்மளுடைய படாலோபம் வந்து வெளியே தெரியக்கூடாது, நம்மளை இன்னார் அப்படின்றத வந்து நம்ம எல்லாரும் பார்த்து மதிக்கணும், அவங்க வந்து நம்மளை பாராட்டணும், புகழணும், அந்தஸ்தை நாம் இருக்கணும்னு எப்போ நினைக்கிறோமோ அப்போ வந்து ராகு நம்மளைய போட்டு தள்ளிடுவான். இதையெல்லாம் இல்லாமல் எப்பவும் போல் சகஜமான நிலையில் ஒரு தான் யார் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை இல்லாமல், அதாவது வந்து எனக்கெல்லாம் இவ்வளோலாம் இருக்குது, இவ்வளோ பகட்டு இருக்குது, இவ்வளோ சொத்து இருக்குது, இவ்வளோ சம்பாத்தனை இருக்குது, இவ்வளோ வண்டி வாகனமெல்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வெளிக்காட்டிக்காமல் ஒரு ஏமாடி மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து அவங்க எல்லாமே சம்பாரிச்சு உள்ள வச்சுக்குவாங்க, ஆனாலும் அதை வெளிக்காட்டிக்காத ஒரு நபருக்கு ராகு 18 வருஷம் வந்து பொன்னான தசையை நடத்தி கொடுப்பான். இதுதான் இயல்பு. அந்த ராகுனுடைய இயல்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அவர் கொடுக்கறது. இது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுமையாக ராகுனுடைய ஒரு பாரியா எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய தாற்பயமே கொடுத்து கெடுப்பவன் ராகு. கொடுக்க வரைக்கும் கொடுப்பான், கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அவனுடைய தசையிலேயே கொடுத்து அவனுடைய தசையிலேயே எடுத்துருவான். அதான் மிகப்பெரிய ஒரு தாற்பயம் ராகுகிட்ட. அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே ராகு தசை 18 வருஷம் பொன்னான காலமே. சூரிய புக்தியும் ஒன்றும் பண்ணாது, சனி புக்தியும் ஒன்றும் பண்ணாது, செவ்வாய் புக்தியும் ஒன்றும் பண்ணாது, கேது புக்தியும் ஒன்றும் பண்ணாது. இதில் ராகுனுடைய புக்தியில் வந்து ராகு தசை நடத்தும் பொழுது ராகு சுய புக்தி சுய தசை, அதில் கொஞ்சம் கடுமையை கொடுப்பான். அடுத்து வந்து குரு தசை, சாரி குரு புக்தி, அதில் வந்து ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு ராகுவாக இருப்பான். அடுத்து வரக்கூடிய புதன் புக்தி, உங்களுக்கு புதனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து புதன் புக்தியும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அடுத்து வரக்கூடிய கேது கொஞ்சம் சுமாராக அல்லது கடுமையான அல்லது மிக கடுமையான பலன்களை தருவதற்கு ராகு தவறுவதில்லை. ராகு கேதுவில் இந்த ராகு கேதுவில் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து நன்மையும் தருது. அந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பை பொறுத்து, இந்த ஜாதகர் நடந்துக்கூடிய நடத்தையை பொறுத்து, எப்போவுமே கிரகங்கள் தன்னுடைய செயலை செய்யக்கூடியது. தனது காரகத்தை ஜாதகருக்கு புகுத்தி அந்த குணக்காரகத்துவங்களில் அந்த ஜாதகரை ஆட்டு வைப்பதில் வல்லமை வாய்ந்தவை. அப்போ ராகு வந்து இருந்தால் அந்த சேட்டையை செய்யும். அது எப்படி அமைதியாக இருந்துக்கிறது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ராகு தசை வருது அப்படின்னாலே உங்கள் ஜாதகத்தை வந்து ஜோசியர்கிட்ட பார்த்து அலசிக்கிங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத பார்த்து அதன்படி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகு தசை வந்து உங்களுக்கு பெருசாக வந்து பாதிக்காது. நல்ல யோகங்களை தரக்கூடிய ராகு தசையாகவே அமையும். எல்லாத்துக்குமே யாருக்குமே வந்து ராகு தசையில் கெட்டு போயிடும் அப்படின்றது வந்து கிடையாது. என்ன பகட்டு பந்தா இதை நிறைய நம்ம செய்கிறோம். எப்போவுமே பாருங்கள், ராகு தசை நடக்கும்போது ஒருத்தன் சொன்னால் கேட்க மாட்டான், எதையும் கேட்க மாட்டான், எதையும் கண்டுக்க மாட்டான். என்னைய விட மீறி யாருக்கும் அறிவில்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு தாற்பயம் ராகு கிட்ட இருக்குது. நீங்கள் நல்லா செக் பண்ணி பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது ராகு தசை நடக்குது அப்படின்னா, உங்கள் குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்காங்க, 7 பேர் இருக்காங்க, ஒரு கூட்டு குடும்பமாக கூட இருக்காங்கன்னு வச்சுக்கோமே. அந்த கூட்டு குடும்பமாக இருக்கும்போது அந்த வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு ராகு தசை நடந்ததுன்னா அந்த வீட்டினுடைய அனைத்து நபர்களுக்கும் இந்த பகட்டு வந்துடும். தற்பெருமை தானாக வந்துடும். அது எங்கேருந்து வருது, எப்படி வருது, யாரை கேட்டு வருதுன்னே தெரியாது. அது வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு அடக்கமாக தன்னடக்கமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு ராகு தசை நடக்கும்போது தற்பெருமையும் படாடோபமும் அதே மாதிரி வந்து பகட்டு வாழ்க்கையும் அப்படின்றது வந்து வந்துடும். அப்போ அதுதான் ராகு வந்து உங்களை கெடுக்கிறான்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ராகு தசையை வென்று எடுக்கலாம். இது எங்கெங்கிறது தசை நடத்தினா நல்லா இருக்கும். 1 5 9 நல்லா இருக்கும். எப்போவுமே இந்த 1 5 9 அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண ராசிகளில் இருந்து தசை நடத்தும் பொழுது எந்த கிரகமுமே ஒருவேளை உங்களுக்கு ராகு யோகாதிபதியாக இருந்து 1 5 9 தசை நடத்திட்டான் அப்படின்னா 18 வருஷம் உங்களுடைய வாழ்க்கையை மிக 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 அதிகமான நல்ல பலன்களை கொடுத்து அரசனுக்கு இணையான வாழ்க்கையை கொடுக்கறதுல ராகு தயங்கவே மாட்டான். கொடுக்க பிறந்தவன் ராகு, கொடுத்துக்கிட்டே இருப்பான். எடுக்க பிறந்தவனும் ராகு, எடுத்துக்கிட்டே இருப்பான். கொடுக்கக்கூடியதை வாங்கி நீங்கள் தன்னிலைப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சுக்கிறதுக்கு மட்டும் சூட்சுமத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ராகு உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தராமல் போகவே மாட்டான். அப்போ அந்த ராகுனுடைய நிலைப்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய 1 5 9 இருந்து தசை நடத்தும் போது இது யோகாதிபதியாக இருந்து தசை நடத்தினார் அப்படின்னா மிக அருமையான பலன்களை தந்து உங்களை வாழ்க்கையில் வெற்றி பெறச் செய்வான். அது போக வந்து பணவரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 2 5 8 11 இருந்தால் ராகு நன்மையை தரக்கூடியவனாகவே இருப்பான். இப்போ அந்த ராகு நன்மையை தரக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவம். 11ஆம் பாவத்தில் இருந்து, ஏன்னா இவருக்கு வந்து 11 3 அப்படின்னு சொல்லக்கூடிய தனது வீட்டுக்கு 11ஆம் வீட்டையும் 3ஆம் வீட்டையும் கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. அதான் 11ஆம் பார்வை 3ஆம் பார்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. ராகு கேதுக்கள் இருக்காங்க அப்படின்னா தங்கம் இந்த போர்டு தெரியுதா? இப்போ ராகு கேது பிளைனாக இருக்கு.
இந்த ராகு கேது இப்படி இருக்காங்க அப்படின்னா இதிலிருந்து 1 2 3 இந்த இடத்தையும், இதிலிருந்து 1 2 3 இந்த இடத்தையும், கேது இதிலிருந்து 1 2 3 இந்த இடத்தையும், 1 2 3 இந்த இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது வந்து இதனுடைய உண்மையான தாற்பயமே வந்து கேதுனுடைய கோண ராசிகள் இது. கேது ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம். ராகு, ராகுவிற்கு ஐந்தாம் இடத்துக்கு ராகுவிற்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் ஒன்பது. அப்போது இந்த இடங்களை எந்தெந்த கிரகங்கள் கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, கேதுவிற்கு 3 11 அப்படின்ற இடத்துல வந்து ராகுனுடைய கண்ட்ரோல், அதாவது ராகுனுடைய ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம். அப்போது இந்த கேதுனுடைய மூன்றாம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் ராகு தனது கட்டுப்பாட்டில் திரிகோண ராசிகளில் வைத்திருக்கிறார். கேதுனுடைய ஐந்தாம் பாவம், ஐந்தாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேது. அப்போ இந்த திரிகோண ராசிகளில் கேது ராகுனுடைய 3 11ஆம் பாவங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அப்போ நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் அந்த திரிகோண ராசிகள். கேது வந்து தனது திரிகோண ராசிகளால் ராகுனுடைய 3 11 இடங்களை தனது கட்டுப்பாட்டில் வச்சிருப்பார். அப்போது மூன்றாம் இடத்தில் ராகுனுடைய மூன்றாம் இடத்திலுடைய கேதுனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ராகுனுடைய 11ஆம் இடம் கேதுனுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அப்போ இங்கே கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் எப்பவுமே ராகு மட்டும் தசை நடத்துறாரு அப்படின்னா அவருக்கு 180 டிகிரியில் வந்து கேது எப்பவுமே தனது பார்வை வச்சிருப்பார், தனது நிலை அதன் நிலைப்பாட்டை நிலைநிறுத்தி இருப்பார். அப்போ இந்த 3 11ஆம் பார்வைகள் அப்படின்னு சொல்லக்கூடியது 3 11ஆம் இடங்களை கேது தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார். அப்போ மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி, சிறுதூர பயணம், வசப்படுத்தப்பட்ட காதல். இது வந்து உண்மை காதல் இல்லை, இந்த இடத்துல வசப்படுத்தப்பட்ட காதல், இடமாற்றம். இப்போ இடமாற்றங்களை அடிக்கடி சந்திக்கக்கூடிய அமைப்பு வந்து ராகு தசை வந்தால் வரும். அதே மாதிரி வந்து தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களில் எதிர்பாலினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு பெண், பெண்களுக்கு ஆண் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல எதிர்பாலினத்தவர்கள் மீது கவர்ச்சி அதிகமாக இருக்கும் ராகு தசையில். அதேமாதிரி வந்து இதில் மிக கடுமையான ஒரு கெடுபலன்களையும் அவர் தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதாவது ராகு வந்து அந்த ஜாதகருக்கு தன் தசையை நடத்தும் போது அந்த ஜாதகரை மிக இழிவான நிலைகளுக்கு கொண்டு செல்லவே எத்தனிப்பார். எப்பவுமே எந்த இடத்துலையுமே. அதாவது வந்து அந்த 2 சம் 4 சம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களெல்லாம் வரும். இதெல்லாம் இந்த ராகுனுடைய தசை காலங்களில் நடக்கிறது தான். இது வந்து அதிகப்படியான தனது அந்த அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைப்பாட்டில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாமே வந்து ராகுனுடைய காரகத்துவங்களில் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இதை எல்லாமே வந்து அந்த ராகு செய்ய சொல்லுவான். அப்போ இந்த ராகு செய்ய சொல்லுறது இப்போ எப்பவுமே கிரகங்களுடைய குணகாரகத்துவங்கள் அதனுடைய தசை நடத்தும் பொழுது அல்லது அதனுடைய புக்தியை நடத்தும் பொழுது அல்லது அதனுடைய நட்சத்திர பாதங்களில் நின்று தசைகள் வந்து இரண்டு கெடுகிரகங்கள் சேரும் பொழுது எல்லாமே வந்து இந்த மாதிரியான நிலைப்பாடுகளை மனிதனுக்கு தரவே செய்யும். அதற்கான வழிகாட்டுதல் தான் ஜோதிடம் அப்படின்றது. அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கான வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் உங்களுக்கு எப்பவுமே பக்கத்தில் பக்கபலமாக இருப்பார். அவரை பார்த்து அந்த அறிவுரைகளை கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ராகு தசையை பொன்னான உயர்வான ஒரு காலகட்டத்துக்கு கொண்டு போயிடலாம். அப்போ நன்மையை தரக்கூடிய ஒரு ராகுவாகவே அது கருதப்படுவார் அப்படின்றத வந்து எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அப்போ 1, 5, 9 இருக்கக்கூடிய ராகுக்கள் கேதுக்கள் நன்மையை தரக்கூடியவையாக இருக்கும். இப்போ வந்து திரிகோண ராசியில் இருக்கக்கூடிய ராகுக்கள் எப்படி நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ராகு வந்து உங்களுக்கு யோக கிரகமாக இருந்தால் கண்டிப்பாக அது நன்மையை தரும். இருந்தாலும் இந்த 1, 5, 9 இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக மூதாதையர்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்றனால அந்த மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 1, 5, 9க்கு சம்பந்தப்பட்டு அவங்க வந்தாங்க அப்படின்னா பொதுவாக உங்களது முன்னோர்களின் ஆசியுடன் அந்த 18 வருட ராகு தசை கண்டிப்பாக நடந்தேறும். அப்போ எப்பவுமே நமது முன்னோர்களுடைய ஆசை அப்படின்னு சொல்லக்கூடிய நமக்கு இருக்கும் பொழுது நம்மளை எப்போவுமே கீழே போக விட மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய கர்மாவை அவங்க வாங்கிக்குவாங்க. அப்போ உங்களுக்கு நல்ல பகட்டான வாழ்க்கை, அதேமாதிரி படோடவமான வாழ்க்கை, உல்லாசமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை இதெல்லாமே இருக்கும். எல்லாமே இருக்கும். Right, okay. இதில் வந்து எந்த விதமான மறுப்பும் கிடையாது. கண்டிப்பாக கொடுப்பான். அந்த ராகு கொடுக்கும் பொழுது வாங்கிக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வாங்கி வச்சுக்கணுன்றது தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும், வேறு ஒன்றுமே இல்லை. இதில் இருக்கக்கூடிய சூட்சமுமே அவ்வளோதான். வாங்கி நம்ம வச்சுக்கணும், அதை பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்தணும், எப்படி எந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் அதை அப்படியே நிலையாக வச்சுக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். ராகு உடலுக்கு காரணம், அதாவது உடல் இல்லாதவன், அதனால் உடல் இச்சையை அதிகமாக வேண்டுபவன், லாகரி வஸ்துக்களை அதிகமாக விரும்புபவன், பெண்கள் சுகத்தை அதிகமாக நாடுபவன். இந்த ராகு தசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத காதல்லாம் வரும். ஏன்னா அந்த ராகுனுடைய அமைப்பிலிருந்து 3ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் கேது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. அப்போ 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அபிலாசைகள், பெரும் கனவுகள், தேவையற்ற உறவுகள், மனச்சங்கடங்கள் கொடுப்பது 11ஆம் இடம். இதை நல்ல ஒரு அருமையான பாவமாக மாற்றணும்னா படிப்பும் 11ஆம் இடத்துல இருக்குது. அதாவது உயர்நிலை கல்வி, பட்டய படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பை தரக்கூடியவனும் அந்த இடத்துல தான் இருக்குது. 11ஆம் பாவத்தில் தான் இருக்குது. 3ஆம் இடம் சிறு முயற்சி, சிறு காதல், சிறுதூர பயணம், அபிலாசைகள். இந்த அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம் அப்படின்றது வந்து 3ஆம் இடம். அதாவது வந்து ஒரு ஈடுபாட்டில் வரக்கூடிய காதலாக இருக்காது. அதாவது வந்து கண்டதும் காதல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய காதல்லாம் 3ஆம் பாவத்தில் தான் வரும். அடிக்கடி இடமாற்றங்களை செய்து கொள்வது, அதே போல் மனமாற்றங்களை செய்து கொள்வது, மனசை மாற்றிக்கிட்டே போயிட்டே இருக்கும். ஒரு நிலையான புத்தி இருக்காது. அப்போ இந்த மாதிரியான ஒரு மைனஸ்கள்லேயே கொண்டு போயிட்டுருக்கும். இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நம்மளுடைய ஒரு மனக்கட்டுப்பாடு அப்படின்றதான் இதில் இருக்குது. அதுக்கு நல்ல மெடிடேஷன் பண்ணலாம். அதேமாதிரி ராகு தசை ஒருத்தருக்கு மிக கடுமையாக நடக்குது அப்படின்னா, கடுமையான பலன்களை கொடுக்குது அப்படின்னா, நீங்கள் முதலில் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது வந்து உங்களுடைய குலதெய்வம் தான். குலதெய்வத்துக்கு அடுத்தது மிக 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 முக்கியமாக வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எல்லை காவல் தெய்வங்கள். காவல் தெய்வங்கள் ராகுவிற்கு. அதேமாதிரி வந்து கருப்பணசாமி அப்படின்னு சொல்லக்கூடிய காவல் தெய்வம் ராகுவிற்கு மிக மிக பிடித்தமான ஒன்று. இதை வந்து இதெல்லாமே வந்து லாஜிக்கலி ஒரு தாந்திரிகமாகவே வரும். அப்போ கருப்பணசாமிக்கு ராகுவுக்கும் ஒரு ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறத வந்து தாற்பயமாக அதை இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கோம். நிறைய சம்பந்தம் இருக்குது கருப்பணசாமிக்கும் ராகுவுக்கும், ஐயப்ப சாமிக்கும் ராகுவுக்கும். இந்த ஐயப்ப சாமிக்கு ராகுவிற்கும் இந்த 18 வருஷம் ராகு தசை நடக்கும்போது ஒவ்வொரு வருஷம் நீங்கள் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு நீங்கள் சபரிமலை போயிட்டு வந்துட்டீங்கன்னா இந்த ராகுவினுடைய தோஷம் மிகுந்த தசை வருஷங்களாக இருந்தாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தராது, மிகப்பெரிய பண நஷ்டத்தை தராது, மிகப்பெரிய மன கஷ்டத்தை தராது, மானபங்கத்தை தராது, பெண்களோடு அதிகமான கெடு பெயர்களை தராது. யார் ஒருத்தருக்கு வந்து ராகு தசை ஆரம்பிக்க போகுதோ அவங்க தெளிவாக ஒவ்வொரு வருஷமும் வருஷா வருஷம் நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டு முடிஞ்சால் 40 நாள் அல்லது 48 நாள் ஒரு மண்டலம் விரதம் இருந்து நீங்கள் சபரிமலை ஐயப்பனை போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ராகு தசை பெருசாக கெடுதியவே செய்யாது. காரணம் 18 அப்படின்னு சொல்லக்கூடியது ராகு தசையினுடைய ஆண்டு காலம். இந்த 18 அப்படின்னு சொல்லக்கூடியது 18 படிகளை கடந்து போகக்கூடிய 18 படிநிலைகளை கடந்து தான் ஐயப்பன் கிட்ட போகணும். சுத்த பிரம்மச்சரியம், மிக மிக முழுமையான சுத்த பிரம்மச்சரியம் ஐயப்பன். இப்போ இங்கே உடல் தேவையை இப்போ நாடுபவன் ராகு. அப்போ பிரம்மச்சரியத்தினுடைய மிக உச்சம் ஐயப்பன். அப்போ இந்த 18 படிநிலைகளை தாண்டி தான் அந்த பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம போய் பார்த்தாகணும். அப்போ இதற்காக ஒரு 48 நாள் நீங்கள் வந்து விரதம் இருந்து போயிட்டு வந்தீங்கனாலே இந்த 18 வருட ராகு தசை உங்களுக்கு மோசமான இடங்களில் இருந்து அவர் தசை நடத்தினாலுமே அந்த தசையினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து எந்த விதமான கெடுதலையும் செய்யாது.
இப்போ இந்த 18 படி அப்படின்னு சொல்லக்கூடியது 18 படிநிலைகளை தாண்டி கருப்பணசாமியை தாண்டி நம்ம ஐயப்பன் கிட்ட போகணும். இப்போ 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அழகர், கள்ளழகர், மதுரையில் இறங்கக்கூடிய அழகர், அவருமே 18ஆம் படி கருப்பணசாமி தான். அப்போ கருவண்ணராயர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ணனை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் தான். அப்போ இந்த மாதிரியான தெய்வங்களை எல்லாம் பொதுவாகவே ராகுவிற்கு அகோரமான தெய்வங்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பத்ரகாளி, துர்க்கை இதெல்லாமே சொல்லுவோம். இருந்தாலும் இந்த பத்ரகாளி துர்க்கை வழிபாடு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் இங்கே இந்த மாதிரி பரபிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பரபிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹனுமன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, எல்லை காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயனார், கருப்பணசாமி, முனியப்பசாமி, இது மாதிரியான தெய்வ வழிபாடுகள் நீங்கள் நடத்திக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அந்த ராகு தசை பொன்னான காலமாக மாறும். எந்த விதமான காரணம் கொண்டும் இந்த நேரங்களில் வந்து நீங்கள் அசைவ உணவு சாப்பிட்றவங்களா இருந்து அப்படின்னா வெள்ளாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசைவ உணவை தவிர்ப்பது நல்லது. அதேமாதிரி கருப்பணசாமி, மாடசாமி, முனியப்பசாமி இதெல்லாம் கும்பிடும்போது உங்களுக்கு நாங்கள் ஒரு எசகடை வச்சுருக்கோம் சார், நாங்கள் இந்த இதுக்காக வந்து ஒரு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு எக்காரணம் கொண்டும் ஆடு பலியிடுவதை தவிர்க்கணும். ஆடு பலியிடுவதையும் தவிர்த்துக்கணும். அந்த ஆட்டு மாமிசம் சாப்பிடுவதையும் தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த ராகு தசை உங்களுக்கு நல்ல யோகமான 18 வருட தசையாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அதேமாதிரி வந்து இந்த சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கனாலும் எனக்கு ஒரு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்ல ஒரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.